இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 27ஆம் நாள் இன்று புனித திமேத்தியு மற்றும் புனித தீத்து ஆகிய இரு புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். புனித திமேத்தியு நவீன துருக்கியில் உள்ள ஒரு நகரமான லிஸ்ட்ராவில் கிபி 35இல் பிறந்தார். இவர் புனித பவுலின் சீடராகவும் ஆரம்பகால கிறிஸ்தவ திருச்சபையில் ஒரு முக்கிய நபராகவும் இருந்தார். இவர் ஒரு யூத தாய் மற்றும் கிரேக்க தந்தைக்கு பிறந்தார். மேலும் அவரது தாயும் பாட்டியும் இளம் வயதிலிருந்தே அவருக்கு வேத வசனங்களை கற்பித்த பக்தியுள்ள கிறிஸ்தவர்கள். புனித திமேத்தியு புனித பவுலுடன் இணைந்து மறைபரப்பு பயணங்களில் பங்கேற்று புனித பவுலடியாருக்கு ஒரு மகனைப் போல திகழ்ந்தார். புனித திமேத்தியு புனித பவுலினால் எபேசுவின் ஆயராக நியமிக்கப்பட்டார் மற்றும் ஆரம்பகால திருச்சபையின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தார். புனித பவுல் தனது கடிதங்களில் திமேத்தியுவை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இறைப்பணியை செய்த புனித திமேத்தியு கிபி 97இல் கிறிஸ்தவத்தை எதிர்த்த கும்பல்களால் கல்லெறியப்பட்டு கொல்லப்பட்டார். புனித தீத்து கிபி 40இல் கிரேக்க நாட்டில் பிறந்தார். இவரும் புனித பவுலின் சீடராகவும் அவரது மறைபரப்பு பயணங்களில் ஒரு தோழராகவும் இருந்தார். புனித தீத்து ஒரு யூதரல்லாதவர். புனித பவுலின் செயல்களைக் கண்டு பவுலால் கிறிஸ்தவத்திற்கு மாற்றப்பட்டார். புனித பவுலால் புனித தீத்து கிரேட் தீவின் கோர்ச்சின் நகர ஆயராக நியமிக்கப்பட்டார். புனித பவுல் எழுதிய கடிதங்களில் புனித தீத்துவை பற்றி குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்துவின் பாதையில் அனுதினம் நடந்த புனித தீத்து கிபி 107இல் தமது 95வது வயதில் இறந்தார். இந்த மாபெரும் இரு புனிதர்களை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்யும் மக்களாயிருக்க அருள் வேண்டி இந்நாள் சிறப்புற அமைய மன்றாடுவோம்.